சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 தேர்தலில் எந்த கட்சி முந்துகிறது, வெளியான சிறப்பு கருத்து கணிப்பு, இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். மிக முக்கியமான மக்களுடைய கருத்து கணிப்பு. காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2026 தேர்தல் வருவதற்கு இன்னும் சில மாதங்களே இருக்குது. இந்த ஒரு நிலையில அடுத்த முதல்வராக முதலமைச்சராக யார் தமிழகத்தில் வரப்போகிறார்கள், யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் எப்படியாவது திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அதிமுக விரும்பிட்டு இருக்காங்க. இல்ல இந்த ரெண்டு கட்சியும் ஓரம் கட்டிட்டு நாங்க தான் வரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தவெக இருக்கிறாங்க. அப்புறமா நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. இந்த நான்முனை தேர்தல் தமிழகத்தில் வந்து இருக்கும், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுல யார் வெற்றி பெற போகிறார்கள் அப்படின்ற ஒரு சிறப்பு கருத்து கணிப்பு இப்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது மத்திய உள்துறையிலிருந்தாகட்டும் ஒரு சில சேனல்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக வந்து தமிழகத்தை எடுத்துக்கணும்னா வந்து ஒரு மாற்றத்துக்காக நிறைய விதம் 60-50% மக்கள் வந்து இருக்கிறதாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த மாற்று மக்கள் வந்து யாருக்கு வாக்களிக்க போறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா தவெக அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். தற்பொழுது யார் முன்னிலையில் இருக்காங்க, அதிமுகவா திமுகவா இல்லை நாம் தமிழர் கட்சியா இல்லை தவெகவா அப்படின்னு சொல்லிட்டு அனைவருமே வந்து எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. அதாவது ஒரு மத்திய உள்துறையிலிருந்து எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் திமுகவிற்கு பார்த்தீங்கன்னா 90 இடங்கள் கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்பு வெளியாச்சு. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி 27 பார்த்தீங்கன்னா 30 இடங்களை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ தவெக 70 இடங்களை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்பு வெளியாச்சு. இன்னும் ஒரு சில ஊடகங்கள்ல ஒரு சில கருத்து கணிப்பு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிமுக முன்னிலையிலும், அதாவது அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா 30-28% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. திமுகவிற்கு பார்த்தீங்கன்னா 25-24% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நம்முடைய தவெகவுக்கு பார்த்தீங்கன்னா 22-23% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா 6-8% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்பு வெளியாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கருத்து கணிப்பானது வெளியாயிட்டு இருக்கு. இது கூட்டணி கட்சிகள் சேர்ந்ததுக்கு பிறகு நிறைய விதமான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய மக்களுடைய ஆதரவு என்பது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-25 விழுக்காடுகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பாமக வருது. பாமகவுக்கு ஒரு 5லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8% மக்கள் பார்த்தீங்கன்னா வாக்களிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அதிமுகவுக்கு வந்துடும். பாஜக அந்த இடத்துல இருக்காங்க. பாஜகவுக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2 அல்லது பார்த்தீங்கன்னா 2 விழுக்காடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னா அந்த 2 விழுக்காடும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு வரும். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா 30லேருந்து 34 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். இது வந்து கூட்டணி கட்சிகள் வருவதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்களை ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த 2026 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு அனல் பறக்கும் திருப்பம் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா யார் வெற்றி பெற போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.